இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான வழக்குகளை உடனடியாக தீர்வு காணும் வகையில் மொபைல் கோர்ட் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது. புதுச்சேரி நகரப்பகுதியில் தினமும் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றாததால் விபத்துகளும் அதிகரிக்கிறது. மேலும் திரும்பிய பக்கமெல்லாம் காவல்துறையினர் வாகன சோதனை நடத்தி வருகின்றனர். ஆனாலும் போக்குவரத்து விதிமீறல்கள் குறைந்த பாடில்லை. ஹெல்மெட் அணியாமலும் காரில் சீட் பெல்ட் போடாமலும் மது போதையிலும் வாகனம் ஓட்டுவது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நீதிமன்றங்களிலும் போக்குவரத்து வழக்குகள் குவிந்து வருகிறது. இதனையடுத்து தற்போது புதுச்சேரியில் இ செலான் முறையை கொண்டு ஸ்பாட் ஃபைன் விதிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் போக்குவரத்து விதிமுறை மீறுவோரிடம் ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் ஸ்பாட் ஃபைன் வசூலிப்பதோடு மீண்டும் அவர் அதே தவறு செய்தால் நேரடியாக அவரின் லைசன்ஸ் ரத்து செய்யும் தொழில்நுட்ப வசதியும் போக்குவரத்து ஆணைய அலுவலகம் மூலம் ஏற்படுத்தப்பட உள்ளது. அடுத்த கட்டமாக நீதிமன்றங்களில் குவியும் சிறு வழக்குகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்காகவும் மோட்டார் வாகனங்களில் செல்லும் சிறு குற்றம் புரிந்தவர்களை அலைய விடாமல் தண்டிக்கும் நோக்கத்திலும் மொபைல் கோர்ட் எனப்படும் நடமாடும் நீதிமன்றம் புதுச்சேரியில் உருவாக்கப்பட உள்ளது. அபராத நடைமுறை, சிறு சிறு சாலை விதிமீறல், வாகன போக்குவரத்து விதிமீறல் குற்றங்கள் தொடர்பாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதும் வாகன ஓட்டிகள் நேரடியாக நடமாடும் கோர்ட்டிற்கு நீதிபதி முன் அழைத்து செல்லப்படுவார். மொபைல் கோர்ட் நீதிபதி விசாரித்து உடனுக்குடன் அபராதம் விதிப்பார். இதற்காக மொபைல் கோர்ட் நீதிபதி பணியாளர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.